கடன் தீர்வதற்கான எவ்வளோ நிறைய சங்கல்பங்கள் சொன்னாலும் இந்த கடன் தீர்ந்த பாடு இல்லை. எனக்கு எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது, எனக்கு பிஸ்னஸ் இருக்குது, பட் ஆனால் நான் பெரிய லெவலில் கடன் வாங்கி ரொட்டேட் பண்ணி மாட்டிக்கிட்டு இருக்கேன். இல்லைனா நான் வந்து சின்ன விஷயந்தான், சின்ன குட்டி குட்டி விஷயங்களாக அதுலேருந்து மீண்டு வரவே முடியல. நான் சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் பார்த்திங்கன்னா நான் கடன் கொடுத்துட்டே இருக்கேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ லெமன், சின்னமன் பட்டை, அதை மீன்ஸ் சின்னமன் பட்டைனா நம்ம பிரியாணி பட்டை ப்ளஸ் பிரியாணி இலையும் கூட போட்டு வைக்கலாம் உள்ளார. பிரியாணி இலை, பிரியாணி பட்டை, பச்சை கற்பூரம். இங்கே தான் அந்த மூணோட வைப்ரேஷன் இருக்கே வேறு மாதிரி. அப்போது நம்ம உள்ளே போடும்பொழுது நம்மளுடைய எண்ணம், என் கடன் தீர வேண்டும், நான் சீக்கிரம் விடுபட வேண்டும், அந்த வார்த்தைக்கும் அந்த எண்ணத்திற்கும் ஒரு வலிமை சேர்க்க வேண்டும் பார்த்தீங்களா? அதுதான் நீங்கள் போடும் பொழுதே நம்பிக்கையோடு உள்ளே போட்டு லாக் பண்ணிடுறீங்க. அங்கே தான் ஒரு கண்ணாடி பாட்டில் இருக்கலாம், பீங்கான பாட்டில் இருக்கலாம், பட் ஏர் டைட்டாக வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ நீங்கள் அப்பப்போ திறந்து பார்த்து அந்த லெமன் கழுகிருச்சா அழுகிருச்சா தூக்கி போட்டு புதுசாக மாற்றிக்கிட்டே இருங்க, அவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. கண்டிப்பாக கடன் சுமை குறையும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இந்த கடன் தீர்வதற்கான எவ்வளோ நிறைய சங்கல்பங்கள் சொன்னாலும் இந்த கடன் தீர்ந்த பாடு இல்லை. எனக்கு எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது, எனக்கு பிஸ்னஸ் இருக்குது, பட் ஆனால் நான் பெரிய லெவலில் கடன் வாங்கி ரொட்டேட் பண்ணி மாட்டிக்கிட்டு இருக்கேன். இல்லைனா நான் வந்து சின்ன விஷயந்தான், சின்ன குட்டி குட்டி விஷயங்களாக அதுலேருந்து மீண்டு வரவே முடியல. நான் சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் பார்த்திங்கன்னா நான் கடன் கொடுத்துட்டே இருக்கேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது கடன் வாங்கும்போது கொடுக்கணும் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் நம்ம வந்து ஒரு தேவை இருக்கும், நம்ம வீட்டில் ஒரு தேவை இருக்கும், அதை கொடுக்க முடியாமல் வாங்கின சம்பளத்தை அப்படியே கடன் கொடுத்துட்டு நிற்கும் பொழுது மனம் பதைக்கிறது. ஐயோ நம்ம வீட்டுக்கு போய் என்ன பண்ண போகிறோம், இதுலேருந்து எப்படா மீண்டு வர்றது? அதாவது ஒரு கடன் தீர வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் இருக்கணும், நல்ல உழைப்பு இருக்கணும். நம்ம உழைக்க ஆரம்பிச்சிட்டாலே நமக்கு பணம் வரும், பணம் வந்துட்டாலே கடன் தீரலாம். இதுதான் வந்து மற்றவங்களுடைய பார்வையில் இருக்கும். இதெல்லாம் ஒரு பரிகாரங்கள்லாம் இப்போ நம்பிட்டு இருக்காங்களே, நம்ம உழைச்சிட்டாலே போதும். இந்த உழைக்கிறதுக்கான பிஸ்டன் லாக் ஆகிருக்கிறதுனால தான் உழைக்க முடியல. ஒருத்தன் வந்து சோர்ந்து கிடக்கிறான் அப்படின்னா உடல் பிரச்சனை இருக்கும். ஒருத்தன் வந்து பிஸ்னஸ் பண்ணி பார்த்தா ஃபெயிலியர் ஆகிறான், நல்ல தெளிவான விஷயந்தான் இருக்குது. அப்போ எங்கேயோ பிளாக் மார்க் இருக்குது, பிளாக் லிஸ்ட்டில் வந்து ஏதோக்குள்ளே இருக்கிறான். அதை நிவர்த்தி பண்ணுறது தான் பரிகாரம். ஒரு விஷயம் நீங்கள் ஓடணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் உங்கள் பக்கத்துலேயே ஒரு ஆணி கல்லை குத்திகிட்டு இருக்கு, அதை எடுத்து போட்டது தான் பரிகாரம். இல்லைன்னா ஆணியோட ஓடுனீங்கன்னா ஓ மல்லு கட்டி ஓடி பாதிலே நீங்கள் கீழே விழுந்துருவீங்க, ரத்தம் சிந்திரும். ஆக பரிகாரம் என்பது நமக்கு சப்போர்ட்டாக, நமக்கு பாதுகாப்பாக அப்படி இருந்துட்டு ஓடுறது தான் பரிகாரம். ஆனால் உழைப்பு முக்கியம். இப்படி கரெக்டான நம்மளை பிளானிங்கில் வந்து எங்கேயாவது ஒரு சொதப்பல், ஒரு பிளாக்கேஜ், ஒரு ஹெல்டேஜ் இருந்துச்சுனாக்கா அதை இழுத்து போகிறது தான் பரிகாரங்கள். ஸோ அதனால் அதை வந்து தெளிவாக நம்ம வந்து செஞ்சிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெஸ்ட். அப்போது ஈர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனர்ஜி. இந்த எனர்ஜினா பல மூலிகைகள் கிடைக்கும். அதில் நம்ம பாசிட்டிவாக சில விஷயங்களை மைண்டில், இப்போ ஒன்றில் உதாரணத்துக்கு நம்ம ஸ்ரீராம ஜெயம், நம்ம பிடிச்ச விஷயங்களை எழுதுகிறோம். ஒரு ராமருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி எட்டு தடவை எழுதுகிறோம். இல்லைனா பிடிச்ச ஒரு நமச்சிவாயை எழுதுகிறோம். இல்லைனா பிடிச்சவங்களோட பேரை எழுதுகிறோம். இல்லைனா நம்ம பேரே நியூமராலஜிக்கு நம்ம நூற்றி எட்டு தடவை எழுதுகிறோம். இந்த வைப்ரேஷன் செட்டிங்.
எண்ணும் எழுத்தும் நமக்கு வந்து மிக மிக முக்கியமானது. அப்போ மைண்டில் இருக்கிற விஷயத்தை உருவாக்கி உயிராக்கி உரு க க கருவாக்கி நம்ம கொண்டு வரும்போது அது பாசிட்டிவ் வைப்ரேஷன், இந்த எனர்ஜி பால். அந்த எனர்ஜி பாலை நம்ம கொடுக்கணும்னா நம்ம சில பேருக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதை ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அதனால தான் முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கண்டிப்பாக அந்த காலத்துலேருந்தே உண்டு, பண்டமாற்று முறையிலேருந்தே இருக்குது. இந்த இதை வச்சுக்கோ, நான் அப்புறம் அப்புறம் தரேன், இந்த மாதிரி காசு கொடுத்து அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் கடன் என்பது இப்போ நேற்று இல்லை, அது அப்போலேருந்தே உண்டு. எல்லா பிஸ்னஸ்க்குமே உண்டு. கோடான கோடி ரூபாயை போட்டு செலவு பண்ணுறவங்களுக்கும் வச்சுருக்கிற பிஸ்னஸ்க்கும் அந்த கடன் உண்டு. ஆக பொறுப்பு என்பதே ஒரு கடன். நான் கொடுத்தாலும் கடன் வாங்கணும், கொடுக்காகணும், ஏன்னா நம்பி கொடுக்குறாங்க. அப்போ வீட்டில் பணம் வர வேண்டும். அப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வைப்ரேஷன் நன்றாக இருந்தால் அந்த பணம் தங்கும், பணம் சம்பாதிக்கும் எண்ணம் வரும், நம்ம போகிற இடத்துல ஃபெயிலியர் ஆக மாட்டோம். அப்போ கடன் தீர்ந்து போகும். அதனால தான் இந்த பரிகாரம்ங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தேன். ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க, ஒரு ஏர்டைட் பவுல். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது, நீங்கள் யார் யார்ட்டெலாம் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத தெளிவாக எழுதிக்கோங்க, பேரோடு எழுதிக்கோங்க. எவ்வளோ கடன் இருக்குது, அது எனக்கு மிக விரைவில் தீர வேண்டும் அப்படின்னு உங்கள் கைப்பட எழுதி அதை சுருட்டி அந்த டப்பாக்குள்ளே போட்டுருங்க. ஒரே ஒரு லெமன், அந்த புள்ளி இல்லாத ஒரு லெமனாக தூக்கி உள்ளே போட்டுருங்க. சின்னமன் பட்டை கொஞ்சம் போடுங்க, பச்சை கற்பூரம் ஒன்று போட்டுருங்க, அவ்வளோதான். ஸோ லெமன், சின்னமன் பட்டை, அதை மீன்ஸ் சின்னமன் பட்டைனா நம்ம பிரியாணி பட்டை ப்ளஸ் பிரியாணி இலையும் கூட போட்டு வைக்கலாம் உள்ளார. பிரியாணி இலை, பிரியாணி பட்டை, பச்சை கற்பூரம். இங்கே தான் அந்த மூணோட வைப்ரேஷன் இருக்கே வேறு மாதிரி. அப்போது நம்ம உள்ளே போடும்பொழுது நம்மளுடைய எண்ணம், என் கடன் தீர வேண்டும், நான் சீக்கிரம் விடுபட வேண்டும், அந்த வார்த்தைக்கும் அந்த எண்ணத்திற்கும் ஒரு வலிமை சேர்க்க வேண்டும் பார்த்தீங்களா? அதுதான் நீங்கள் போடும் பொழுதே நம்பிக்கையோடு உள்ளே போட்டு லாக் பண்ணிடுறீங்க. இந்த லெமன் மட்டும் பார்த்திங்கன்னா காய காய மாற்றிக்கிட்டே வரணும். ஸோ அப்போது அந்த மாதிரி சின்னமன் பட்டை, இந்த கற்பூரம்லாம் பார்த்திங்கன்னா அது அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது, அதனால் அப்படியே இருக்கலாம். லெமன் மட்டும் நீங்கள் அப்பப்போ காஞ்சிருச்சா அழுகிருச்சான்னு செக் பண்ணுங்கள். அதை எடுத்து நீங்கள் தூக்கி போட்டு மாற்றிக்கிட்டே வாங்க. இந்த எழுதி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த கடன் கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிக்கும். எந்தெந்த கடன் தீருதோ அதெல்லாம் நீங்கள் அடிச்சுக்கிட்டே வாங்க, கிளிக் பண்ணிகிட்டே வாங்க, அடிச்சுட்டே வாங்க. குறையுது, இது குறையுது, இது குறையுது. ஒரு வேளை எல்லாம் போட்டோன்னா ஒரு புது பேப்பரில் எழுதி இவ்வளோ தான் இருக்குது, இதுவும் சீர சீக்கிரம் தீரணும். இதேமாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த லிஸ்ட்டை புதுசு புதுசாக மாற்றிக்கிட்டே வரணும். குறைய குறைய குறையும், கடன் கண்டிப்பாக குறையும். ஸோ அப்போது இந்த பரிகாரம் நம்மளுடைய எண்ணத்திற்கு ஒரு வலிமை சக்தியை கொடுக்கும் பொழுது அது மிக மிக சூப்பராக இருக்கும். ஸோ இதை எங்கே வச்சுக்கலாம்? இதை எடுத்து நீங்கள் கிச்சன் பாக்ஸில் வச்சாலும் சரி, பீரோவில் வச்சுக்கிட்டாலும் ஏர் டைட்டில் இருக்கணும், அவ்வளோதான். அதுதான் அந்த உள்ளே இருக்கக்கூடிய எனர்ஜியை கம்ப்ரெஸ் பண்ணி அந்த நீங்கள் எழுதி வச்சிங்க பார்த்தீங்களா, உங்கள் கைப்பாடு எழுதுனீங்க இல்லையா, அந்த வார்த்தைக்கும் எழுத்துக்கும் உயிர் கொடுக்கும், உரு கொடுக்கும். அதுதான் இங்கே நடக்கிற அதிசயம். அங்கே தான் ஒரு கண்ணாடி பாட்டில் இருக்கலாம், பீங்கான பாட்டில் இருக்கலாம், பட் ஏர் டைட்டாக வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ நீங்கள் அப்பப்போ திறந்து பார்த்து அந்த லெமன் கழுகிருச்சா அழுகிருச்சா தூக்கி போட்டு புதுசாக மாற்றிக்கிட்டே இருங்க, அவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. கண்டிப்பாக கடன் சுமை குறையும். கடன் அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். பல பேர் வாழ்க்கையை இருட்டாக்கி நம்மளுடைய ஓ ஓரங்கட்டி நம்மளுடைய சக்தியை சக்தியாக இல்லாமல் அவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனைகளை சுமந்து கொண்டு இருப்போம். ஸோ அதனால தான் இந்த கடன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனுஷனுக்கு இருக்கவே கூடாது. அது அழகான வாழ்க்கைக்கு மிகப்பெரிய இடையூறு. ஆனால் கடன் வாங்காமல் நம்ம இன்றைக்கி இந்த சூழ்நிலையில் நம்ம பிஸ்னஸும் பண்ண முடியாது, குடும்பமும் பண்ண முடியாது. ஒரு சிலருக்கு மட்டுமே அந்த வாய்ப்பு இல்லாமல் இருக்கும், அது ரொம்ப ரேர். அதனால் எப்படியா இருந்தாலும் ரொட்டேஷனுங்கிற ஒரு விஷயம் எல்லார் வாழ்க்கையிலையும் இருக்கும். அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் போகிறோம். அப்போ அந்த மெயின்டைன் பண்ணும்பொழுது அங்கே ஸ்க்ராப்பு, அங்கே தொடங்கல்கள், இன்னல்கள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதுதான் மிகப்பெரிய ஒரு அஸ்திரமாக இருக்கக்கூடிய விஷயம். ஸோ மகா சக்தியை சக்தியாக மாற்றி, மிகப்பெரிய அற்புதமான சக்தியாக மாற்றி அதை வந்து அழகாக கொடுக்குறது தான் கடன் தீர்க்கும் பரிகாரம். நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்க, யார்கிட்ட வாங்கியிருக்கீங்கன்னு தெளிவாக எழுதி உள்ளே போட்டுரும். சீக்கிரம் தீர வேண்டும் இவங்கள்ட்ட இருந்தாக்கா காசு உங்களுக்கும் வந்து அவங்களுக்கும் கடன் தீர்ந்து அவங்களும் உங்களுக்கு நல்லா இருப்பாங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க. அதுதான் விஷயம். நமக்கு அவசரத்துக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் அவங்களுக்கு சரியான இடத்துல கொடுத்து நம்ம சரியான ஈக்குவலைசேஷனில் கொண்டு போனோம்னா பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். ஸோ கடன் தீர்வதற்கான அற்புதமான பரிகாரம் தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.